அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஈஸியாக டுவெண்ட்டி மினிட்ஸில் ஒரு ஸ்வீட் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். பார்க்க அதிரசம் மாதிரி இருக்கே, டுவெண்ட்டி மினிட்ஸில் எப்படி செஞ்சுருக்காங்கன்னு தானே யோசிக்கிறேங்க. இது அதிரசம் இல்லைங்க. நம்ம வந்து எப்போவுமே கோதுமை மாவில் பழம் போட்டு ஒரு அப்பம் பண்ணுவோம்ல, அதே தான் இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சுருக்கிறேன். இதில் என்ன ப அப்பம் பதிலாக இந்த மாதிரி வடை மாதிரி செய்கிறதுனால என்ன ஒரு அட்வான்டேஜ்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எண்ணெய் குடிக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அப்பம் செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாவு பிசு பிசுன்னு இருக்கும், நம்மளுக்கு ஒழுங்காக ஒரு ஷேப்பில் போட வராது. ஒரு ஒரு அப்பமும் ஒரு ஒரு சைஸில் வரும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வடை மாதிரி செய்கிறப்ப வந்து எல்லாமே அழகாக வந்து அதிரசம் மாதிரி நல்ல ஷேப்பில் வந்துச்சு. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோதுமை அப்பத்தில் நம்ம பழம் போ அப்படியே வந்து பழத்தை மேஷ் பண்ணி கோதுமை மாவில் ஆட் பண்ணி பண்ணுவோம். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் வடை மாதிரி செய்கிறப்ப அந்த பழத்தை வந்து ஃபஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆவியில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா மேஷ் பண்ணி நம்ம கோதுமை மாவில் கலந்து செய்கிறப்போ வந்து எண்ணெயும் அதிகமாக குடிக்க மாட்டேங்குது, நல்லா வந்து ஒரு ஷேப்பை ஹோல்ட் பண்ணுது. இப்போ இந்த ஸ்வீட்டுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு கப்பு கோதுமை மாவு யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு கப்புன்றது இரநூத்தி நாற்பது எம்எல். அதுக்கப்புறம் கால் கப் துருவின தேங்காய், அரை கப் நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி. நான் இன்றைக்கி மொந்தம்பழம் தான் யூஸ் பண்ணேன். மொந்தம்பழன்றது நாட்டு பழம்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான் வந்து அஞ்சு நிமிஷம் ஆவியில் இட்லி தட்டில் வச்சு ஆவியில் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். அது வந்து பழம் சூடாக இருக்கிறதுனால தோலை உரிச்சிட்டு நான் ஃபோர்க் வச்சு அதை மேஷ் பண்ணுறேன். ஃபோர்க் வச்சு மேஷ் பண்ணாலே வந்து பழம் நல்லா மேஷ் ஆகிடும். இதுக்கு எந்த வெரைட்டி பழம்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நேந்திரம் பழம் இல்லை செவ்வாழை எதுனாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வீட்டில் இருந்த மொந்தம்பழத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பழம் நல்லா மேஷ் பண்ண பிறகு தான் மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ண போகிறோம். இந்த வடைக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தண்ணியே ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம இது வேக வச்சு இந்த பழத்தை நம்ம பீட் பண்ணுறதுனால அந்த ஈரப்பதமே போதும். நாட்டு சர்க்கரையும் ஆட் பண்ணுறப்போ வந்து அதுவே நல்லா மாவு பைண்ட் பண்ணி கொடுக்கும். இப்போ பழம் நல்லா மேஷ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு கப்பு கோதுமை மாவை அதோட கலந்துக்கிறேன். யூஸ்வலாக இந்த கோதுமை அப்பத்துக்கெலாம் பார்த்தீங்கன்னா சோடா உப்பு போடுவாங்க, பேக்கிங் சோடா கொஞ்சம் போடுவாங்க. அது போடாமலே வந்து நல்லா சாஃப்டாகவே வந்துச்சு எனக்கு. இப்போ அந்த கோதுமை மாவு ஆட் பண்ண பிறகு கால் கப்பு துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இதெல்லாம் போட்டுட்டு ஒரு தடவை மிக்ஸ் பண்ண பிறகு நாட்டு சர்க்கரை போடுங்க. ஏன்னா நாட்டு சர்க்கரை போட்டோன்னே மாவு கொஞ்சம் இலக்கம் கொடுத்து தண்ணியாக ஆகும். அதனால் நம்ம அந்த தேங்காய் துருவல் மாவு இந்த பழத்தோடு நல்லா ஒரு ஒரு டைம் மிக்ஸ் பண்ண பிறகு நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுங்கள். இப்போ இந்த அளவு மிக்ஸ் பண்ண பிறகு நான் நாட்டு சர்க்கரை அதில் போடுறேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப்பு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கிறேன். உங்களுக்கு அதிகமாக இனிப்பு வேணும்னு தேவைப்பட்டால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட ஆட் பண்ணிக்கலாம். இதே ஸ்வீட்டை வந்து நீங்கள் வெல்லம் போட்டு கூட நீங்கள் செய்யலாம். நான் வெல்லம் போட்டிங்க அப்படின்னா அதை ஒரு தாட்டி நம்ம தண்ணியில் ஊற்றி அந்த அழுக்கெல்லாம் எடுத்த பிறகு தான் சேர்க்க முடியும். அப்போ மாவோட பதம் பார்த்திங்கன்னா தண்ணியாகவே இருக்கும். அதனால தான் நான் வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணேன். இப்படி நாட்டு சர்க்கரை போடுறப்ப நம்ம தண்ணியும் இதில் அதிகமாக ஊற்றாதனால மாவு கெட்டியாக பிசையிறம் போது எண்ணெய் வந்து குடிக்க மாட்டேங்குது. வடையும் வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃபஸ்ட்டு இந்த மாவு பிசையிறப்ப பிசு பிசுன்னு தான் இருக்கும். ஆனால் ஒன்றா எல்லா மாவையும் சேர்த்து பிசைஞ்ச பிறகு ப பார்த்தீங்கன்னா வந்து ஓரளவுக்கு நல்லா செட் ஆகி இருக்கும். நீங்கள் கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு மேலே நீங்கள் தொட்டு பார்த்தீங்கனாலே அது உங்கள் கையில் ஒட்டாமல் வரும். அப்போ அந்த பதம் வந்து கரெக்டான பதம்னு அர்த்தம். அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஒரு உருண்டை எடுத்து அதிரசம் மாதிரி தட்டி ஓட்டை போடும் போது உங்கள் கையில் ஒட்டவே ஒட்டாது. ஒரு ஒரு தடவையும் நீங்கள் அந்த வடை மாதிரி தட்டும் போது கையை நனைச்சிக்கிட்டு நீங்கள் தட்டினீங்க அப்படின்னா அந்த ஷேப் அவ்வளோ அழகாக ஃபோல்ட் ஆகிருக்கும். உங்களுக்கும் கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் நீட்டாக வந்து வரும். இப்போ கொஞ்சம் மாவில் நான் கையை நனைச்சிட்டு உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்து அந்த ஷேப் வந்து நல்லா இருக்குன்னு பாருங்கள். இந்த மாவு பிசைஞ்ச பிறகு வந்து நம்ம ஒரு கடாயில் வந்து எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். தேவையான அளவு எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு அந்த எண்ணெய் சூடாகிற டைமில் வந்து நம்ம இந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எவ்வளோ அளவில் உங்களுக்கு அந்த வடை சைஸ் இருக்கணுமோ அந்த அளவுக்கு உருண்டை பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம எண்ணெய் காஞ்சோடனே டக்கு டக்குன்னு போட்டு எடுக்க முடியும். நான் போட்ட ஒரு கப்பு மாவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு பன்னெண்டு வடை வந்துச்சு. நம்ம பழம் வேக வைக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகும். அப்புறம் மாவு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் பிசைஞ்சிரும். ஒரு டென் மினிட்ஸில் வந்து ஈஸியாக வந்து இதை பொரித்து எடுத்துடலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். யாராவது கெஸ்ட்டு வந்தாலும் இந்த ஸ்வீட் வந்து டக்குன்னு பண்ணிடலாம். நம்ம கோதுமை மாவு எப்போவுமே வீட்டில் நம்மளுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த ஸ்வீட்டை வந்து நீங்கள் சீக்கிரமாக வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பிள்ளைங்களுக்கும் ஈஸியாக நீங்கள் வந்து செஞ்சு கொடுத்துடலாம். ஒவ்வொரு தடவை நீங்கள் வடை தட்டும் போது வந்து கையை நனைச்சிட்டு நீங்கள் தட்டினீங்கன்னா கையில் ஒட்டாமல் ஈஸியாக எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். அதுக்காக ரொம்ப சத சதன்னு தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ எண்ணெயில் தண்ணி விழுந்துச்சுனாலும் சட்டுன்னு அந்த எண்ணெய் வெளியில் தெரிச்சிடும். அதனால் ஓரளவுக்கு நீங்கள் கையில் ஒட்டாத அளவுக்கு தண்ணியை தொட்டுட்டு நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் அதை ஓட்டை போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். நம்ம நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணுறதுனால அந்த வடையோட கலர் வந்து கொஞ்சம் டார்க்காக தான் வரும். நம்ம அதிரசம்லாம் எப்படி டார்க் கலரில் கிடைக்குதோ அதே மாதிரி தான் இதுவும் கொஞ்சம் டார்க் கலராக இருக்கும். நம்ம ஓட்டை போட்டு நம்ம பொரிக்கிறதுனால உள்ளேயும் சீக்கிரமாக வெந்துடும். அதனால் நீங்கள் ரெண்டு சைடும் திருப்பி போட்டு கரெக்டான கலரில் நீங்கள் எடுத்தீங்கனாலே நல்லா அந்த ஹீட்லேயே வந்து நீங்கள் வெளியில் எடுத்த பிறகும் கூட உள்ளர மாவு நல்லாவே வெந்திருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் எவ்வளோ எண்ணெய் அளவு ஊற்றுனேனோ அதே தான் நான் ஃபுல்லாக பொரித்து எடுக்கிற வரைக்கும் இருந்துச்சு. எண்ணெய் வந்து குடிக்கவே இல்லை. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வடை போடும்போது கையில் உங்களுக்கு தட்டி போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உள்ளங்கையில் வந்து தண்ணி கொஞ்சமாக தடவிட்டு நீங்கள் உள்ளங்கையில் வடைக்கு தட்டுற மாதிரி தட்டிட்டு ஓட்டை போட்டு கூட நீங்கள் போட்டு எடுத்துடலாம். அதுவும் ஈஸியாக தான் இருக்கும். இப்போ நான் ஒரு வடையை ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். என் கையில் கொஞ்சம் கூட எண்ணெய் ஒட்டவே இல்லை. உள்ளேயும் மாவு நல்லா வெந்துருச்சு.
ஸோ இந்த மாதிரி வந்து வாழைப்பழத்தை வேக வச்சு போடுறதுனாலும் தண்ணி ஊற்றாம மாவு பிசைகிற பிசைகிறதுனால வடை வந்துட்டு நல்லா எண்ணெய் குடிக்காமல் சாஃப்டாக நல்லா வந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஸ்வீட் செஞ்சு பாருங்கள். நான் கொடுத்துருக்க டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி ரெசிபி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you in the next video. Thank you. Bye bye.